ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ரொம்பவும் ஈஸியாக கார்த்திகை தீப அப்பம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த அப்பத்தை பிகினர்ஸ் கூட ரொம்பவும் ஈஸியாக செஞ்சிடலாம். இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அப்பம் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பச்சரிசியை நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா அலசினதுக்கு அப்புறமா ஊற வச்சு எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு பச்சரிசி எடுத்திருந்தேன். நீங்கள் கப்புக்கு பதிலாக டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1 கப் பச்சரிசியை நல்லா அலசினதுக்கு அப்புறமா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது குறைஞ்சது 3லேருந்து 4 மணி நேரம் ஊறணும். நல்லா ஊறி வரும்போது அப்போ நமக்கு ரொம்ப நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அரிசி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் அரிசி எடுத்தீங்களோ சேம் அதே கப்பால் அரை கப் அளவுக்கு வெல்லம் துருவிட்டு எடுத்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்ல ஒரு டைம் கலந்து விடுங்க. இது கொதி அந்த வெல்லம் கரைஞ்சாலே போதும். பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை. கரைஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சிடுங்க. இந்த அளவுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அரிசி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு ஜன்னி வச்சு இது மாதிரி வடிச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எல்லாமே வடிச்சதுக்கு அப்புறமா இதை நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு அரிசியில தண்ணி இல்லாம மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 ஏலக்காய் சேர்த்துட்டு நெக்ஸ்ட் இதுல ஒரே ஒரு வாழைப்பழம் நம்ம சேர்த்துக்க போறோம். எந்த வாழைப்பழம் வேணாலும் நாம சேர்த்துக்கலாம். ஒரு வாழைப்பழம் சேர்த்தாலே போதும். சின்ன சின்ன பீஸா இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி எதுவும் சேர்க்காம எந்த அளவுக்கு நைஸா நம்மளால அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. அரிசி, வாழைப்பழம் இது ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம வெல்லம் கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, ஆறுனதுக்கு அப்புறமா இதை ஒரு டைம் ஃபில்டர் பண்ணிட்டு இதுல சேர்த்துக்கோங்க. வெல்லத்துல தூசிலாம் இருந்துச்சுன்னா இது மாதிரி தங்கிடும். இப்போ மறுபடியும் இதை எல்லாத்தையும் சேர்த்து நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. அவ்வளோதான், அப்பத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. குறைஞ்சது 3ல இருந்து 4 மணி நேரம் அரிசி நல்லா ஊறி வந்தாதான் அப்பம் நல்லா சாஃப்டா கிடைக்கும். ஒருவேளை நீங்க சீக்கிரமா அப்பம் ரெடி பண்ண போறீங்க அப்படின்னா இந்த மாவு கூடயே ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு சாஃப்டா கிடைக்கும். நான் பேக்கிங் சோடா இதெல்லாம் எதுவும் சேர்க்காம தான் அப்பம் செய்ய போறேன். இப்போ இந்த மாவு கூடயே கொஞ்சமா நெய்ல சின்ன சின்ன பீஸா கட் பண்ண தேங்காயை நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த மாவோடையே கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அப்பம் ரெடி பண்ணுங்க. ரொம்ப நல்லா சாஃப்டா வரும். மாவோட பதம் பார்த்தீங்கன்னா நமக்கு தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தா கரெக்டா இருக்கும்.
நான் இன்னைக்கு பணியாரக்கல்ல தான் வந்து அப்பம் வந்து ரெடி பண்ண போகிறேன். பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட வந்து விட்டுக்கலாம். இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அடுப்பை மீடியம்லேயே வச்சுட்டு ஒரு பக்கம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா அதை திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இதை வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், அப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம வெளியில எடுத்துடலாம். வீட்டில் நீங்கள் ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.